கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உடல் நாற்றம் அப்படின்னா உடல் வாசனை. துர்நாற்றம் வேற, ஒரு நாற்றம் வேற. எல்லாத்துக்கும் ஒரு வாசனை இருக்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வாசனை இருக்குது. அது வாசனை பிடிச்சவங்களுக்கு, பிடிக்காதவங்களுக்கு நாத்தம். அப்பா கருடு குழம்பு செய்கிறாங்க, என்ன மணக்குது ஒருத்தன் கருடு குழம்பு செய்கிறாங்க பாரு. உண்மையிலேயே பிடிக்குதா இல்லையான்னு கூட அவன் கேட்கவே இல்லை. அதான் பெரிய பிரச்சனையே. ஆனால் பார்த்தா பொன்னாடி சட்டி எடுத்து மோந்து நிற்பான். என்ன பண்ணிடுறானுங்க, போது போயிடுச்சு, ரெண்டு பேர் ட்ரெயின்லாம் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, கொரோனா காலம். இந்த பூ விற்றுட்டு வத்தி கருடு விற்றுட்டு வத்தி வந்துக்கிறா. அது பிளாட்ஃபார்மில் ஒருத்தர் வந்து உங்களுக்கு நாங்கள் நைட் தங்கிக்கிட்டோமான்னு உடனே அவளே ஏற்கனவே ஒரு டென்ட்டு போட்டு வச்சுக்கிறா. கொட்டா மழைலாம் வராத அளவுக்கு மழை, செம்ம மழை, உள்ளே போயிட்டாங்க. பூவெல்லாம் மழையில் எல்லாம் இதுவாகிட்டு போகுது, அப்படியே நசுங்கி அழுகிடுமே, தண்ணியில் ஊறிச்சாரான்ட்டு எல்லாத்தையும் கைட்டேன். ஒரே வாசனை ரூம் ஃபுல்லாக. இந்த கருடு விருதுக்கு பிடிக்கவே இல்லை இந்த நாத்தம். எந்த நாத்தம்? பூலேருந்து வர நாத்தம் பிடிக்கவே இல்லை. சில பேருக்கு அரோமா பிடிக்காது, சென்ட்ரல் அச்சும் போனீங்கன்னா பிடிக்காது. சுற்றி முற்றி பார்த்தா என்னத்தான் வழின்ட்டு பா கூட கருடு கூட்டிலேருந்து ஒரு கருடு உருவி மூக்காண்ட வச்சுன்னு தூங்கிட்டான். ஐடியா லேஜ் தான். எவ்வளோ பூ சுற்றி இருந்தாலும் கருடு இங்கே இருந்தா என்ன தான் இருக்கான். இப்போது வாசனை அப்படின்னும் போது ஒரு ஒன்று ஒரு ஒருத்தருக்கு பிடிக்கும், ஃப்ளேவர் தான். ஒருத்தருக்கு மல்லிப்பூ பிடிக்கும். மல்லிகை, இந்த கனகாமரம்னு ஒரு பூ இருக்கும், பார்த்துக்கிறீங்களா? யாரெல்லாம் அந்த வாசனை பிடிச்சிங்க நகரீங்களா? எனக்கு பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்கலாம், தப்பு கிடையாது. எனக்கு பிடிக்காது, கசப்பு நாத்தம் அடிக்கும். அந்த கனகாமரம் பூக்குதே, அது மோந்துட்டேன்னு வச்சுக்கேன், வாமிட் கூட வரும் எனக்கு. அந்த மாதிரி அந்த கசப்பு பிடிக்காது எனக்கு. எனக்கு சொல்லும்போதே ஒரு மாதிரி சொல்கிறேன் பாரு, உங்களுக்கு பிடிக்குதுன்னா தப்பு கிடையாது, சொல்கிறேன், எனக்கு பிடிக்காது. இப்போது வாசனை பல விதம் புரிஞ்சிச்சா? பூவுக்கு ஒரு வாசனை, பூங்களுக்குள்ளே ஒரு ஒரு வாசனை, தண்ணிக்கு சுவை இருக்கிற மாதிரி மண்ணுக்கு வாசனை, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வாசனை. இரும்பை தொட்டிங்கன்னா ஒரு வாசனை இருக்கும், காப்பரை தொட்டிங்கன்னா ஒரு வாசனை இருக்கும், தங்கத்தை மோந்திங்கன்னா ஒரு வாசனை இருக்கும். தங்கத்துக்கு ஒரு வாசனை இருக்குது. எல்லா மெட்டலும் ஒரே மாதிரியான வாசனை வராது. கார்பன் தொட்டிங்கன்னா ஒரு வாசனை இருக்கும். மனுஷனுக்கு மனுஷன் வாசனை கொஞ்சம் வித்தியாசப்படும், வாசனை வரும். அக்கல் தூக்கி மோந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரியும். நல்லா தெரிஞ்ச இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கல், தொடையெடுக்கு, இங்கெல்லாம் தெரியும். சில பேர் பேசினாவே வாசனையாக இருக்கும். நிறைய சாப்பிட்ருக்க மாட்டார், இல்லை பல் வலி இருக்க மாட்டார், இல்லை உள்ள ஆசிட் அதிகமாக சுரந்துருக்கும்.
தட்டிக்கு சென்ட்டான் ஒரு ஆள், நம்ம அது பேசக்கூடாது அதிகம். அதுவும் பிடிச்சிதுன்ட்டான். பல்லு விளக்காமல் முத்தம் கொடுக்கணியா உனக்கு புரியலன்ட்டான். எனக்கு அது தெரிஞ்சது 50 வயசு ஆயிடுச்சு. பாவி, ஒரு 15-20 வயசில் தெரிஞ்சிருந்தானா நிறைய குத்துருக்கலாம். மிஸ் நாத்தடி இதுன்னு மிஸ் பண்ணிட்டோம். அப்போது மனிதன் மனிதன் என்ன ஆகும்? நீங்கள் என்ன சாப்பிட்டாலுமே உங்கள் ஜெனட்டிக் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். உங்கள் பிளட் குரூப்பு, உங்கள் ஸ்கின் டோனு, அதில் சுரக்கிற மிலேனியம், உள்ளேருந்து வர்றது, இதெல்லாம் பர்மனெண்ட்டு, மாற்ற முடியாது. சாப்பிட்றதுனால அதெல்லாம் மாறும் அப்படிலாம் கிடையாது. ஸோ அதான் உங்கள் வாசனை. உங்கள் வாசனையை கண்டுபிடிக்கூடாது இருந்தால் தான் நீங்கள் சென்ட்டு அது இதெல்லாம் அடிக்கிறீங்க. சில பேர் பிடிக்கலன்னா இல்லை ஸ்டாண்டர்டாக ஒரு வாசனையை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். சில பேர் ஜவ்வாது, இன்றைக்கி கூட என் பொண்ணு சொன்னான், சின்ன குழந்தையா இருக்கும்போது நீ போட்ட ஜவ்வாதே இப்போ போட்ட மாதிரி இருக்குதுன்னா. நடுவில்லாம் ஜவ்வாது போட்டேன், அது அவளுக்கு ஒத்து வரலையாம். இப்போ போட்டது, இன்றைக்கி போட்டது ஒரு புது பாட்டில் திறந்து போட்டேன் இன்றைக்கி நான். இது வந்து நீ சின்ன குழந்தையில நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது போட்ட மாதிரி இருக்குதுன்றான்னா அதே ஃப்ளேவர் வந்துக்குது ஜவ்வாதுலேயே. ஒரே ஜவ்வாது தான், அதுலேயே ஃப்ளேவர் மாறிக்குது. கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக ஸ்ட்ராங்காகலாம். மிளகா தான் காரம் வித்தியாசப்படும், சாம்பார் தான் வாசனை வித்தியாசப்படும், பூ தான் வாசனை சில இதெல்லாம் வித்தியாசப்படும். மனிதன் தான், மனிதன்கிட்டேருந்து ஒரு வாசனை வரும், வித்தியாசப்படும். பிடிக்கும், பிடிக்காத போயிடும். பீஃபில் தயிர், பால், பீஃப் எல்லாம் ஒரே ரேஞ்சு தான், வேறு வேறெல்லாம் கிடையாது. தயிர் சாப்பிட்றவர் மேலேயும் பீஃப் சாப்பிட்றவர் மேலேயும் ஒரே மாதிரியான வாசனை தான் வரும், வேறு வாசனைலாம் வராது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பீஃப் சாப்பிட்றதுனால வந்தது இல்லை இது. காலகாலமாக ஹெரிடிட்டியாக இப்போ சாப்பிட்ற பீஃப் இன்னைக்கு சாப்பிட்ட பீஃப்லலாம் வராது. காலைல பீஃப் சாப்பிட்டு சாதம் நாத்தடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் வராது. அது பாரம்பரியமாக சாப்பிட்டு ஸ்கின்னு மாறி பிளட்டு மாறி இருக்கணும். ஹீமோகுளோபின் ரேட்டு ரத்தத்தில் வேறு மாதிரி ஆயிருக்கும். லிவரே நீங்கள் ஆட்டு லிவரு மாட்டு லிவருக்கும் வேறு வேறு மாதிரி இருக்கும். எல்லா லிவரும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ சாப்பிட்ற பொருள் இன்றைக்கி சாப்பிட்ற பொருள்னால வந்ததுன்னு கிடையாது. சாப்பிட்றது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கோம், இங்கே இல்லை, ஹெரிடிட்டியாக. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பீஃப் தான்றது இல்லை, எதுவாக இருந்தாலுமே நெய்யெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா பால்லாம் சாப்பிட்டீங்கன்னா புளிப்பு வாசனை, புளிப்பு கலந்த மாதிரி ஒரு வாசனை வரும். இந்த மகாபாரதத்தில் அந்த நகுல சகாதேவன்கிட்ட இந்த மாதிரி வாசனை வந்ததுன்னெலாம் சொல்லுவாங்க. அந்த வனவாசம் இருக்கும்போது ஆடு மாடு மேய்ச்சதாக சொல்லுவாங்க நகுல சகாதேவன். அவங்க மூக்கில் வந்து நெய் ஊற்றுச்சு. சில பேர் மூக்கெல்லாம் எண்ணெய் பளபளக்கும், என் முகத்தை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, ஆயிலியாக இருக்கும், ஜொலிக்கிற மாதிரி இருக்கும் லைட்லாம் வச்சா. பீஃப் சாப்பிட்றதுனால கிடையாது. மனசு தெம்பாயிடுச்சு, ரத்தம் நல்லா ஓடுது, உடம்பு சூடாகுதுன்னும் போது ஃபேட்லாம் கரைஞ்சி ஸ்கின் மேலே ஒரு லேயரை ஃபார்ம் பண்ணி அந்த இடம்லாம் ஜொலிக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி பளபளன்னு இருக்கும். காரணம் உள்ளேருந்து ஃபேட்லாம் சூடாக, உடம்பு இதாக அளவுக்கு சூடாக நல்லா இருக்கிறாங்க. ஆரோக்கியமானதுக்கான அடையாளம் ஸ்கின்லாம் பார்த்தா அடையாளம் பளபளன்னு இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கிறாங்கன்ட்டு. அந்த மாதிரி வாசனையும் கூட அடையாளம். மனிதன் மேலே இயல்பாக ஒரு நல்ல மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கிறான்னா வாசனை வரணும். உனக்கு பிடிச்சிருக்கலாம், உனக்கு பிடிக்காம இருக்கலாம், எதிராளி பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். இந்த வாசனை தான் ரெண்டு பேரும் சேர்க்குது காதலர்கள் மத்தியில்.
சில பெண்கள் மேலே சில ஆண்கள் மேலே பார்த்தா மூஞ்செல்லாம் நல்லாவே இருக்காது, அசிங்கமாக இருப்பாங்க, இதெல்லாம் எப்படா ஒத்துனாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். கேட்டால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வாசனை ஒத்து போயிருக்கும். இந்த பூர்வ ஜென்ம வாசனை மாதிரி உடம்பு ஒரு வாசனை வரும். அதனால் பீப்பு இப்போ சாப்பிட்டு இல்லை இப்போ சிக்கன் சாப்பிட்டு மல்லிப்பூ வாசனையாகுதுன்னு சாப்பிட்டு நீங்கள் வாசனையாக இருக்க முடியாது. மல்லிப்பூ நல்லா வாசனையாகுது, நம்ம சாப்பிட்டுன்னா வாயிடலாம், மல்லிப்பூ வாசனை வரலாம். எதுக்கு அதை வர சென்ட்டு வாங்கி வச்சுங்க எடுக்கணும்? மல்லிப்பூ முழம் முழமாக வாங்கி நசுக்கி குடிச்சுன்னு வச்சுக்க, மல்லிப்பூ வாசனை வருவே. குடலுக்கிற பூச்சி சாவும், சாப்பிட முடியாது, கசக்கும். மல்லிப்பூ மல்லிப்பூவை மருந்தாக யூஸ் பண்ணலாம் வயிற்றுல இருக்கிற பூச்சியை சாவடிக்கிறதுக்கு. ஆனால் வாசனை வராது. மல்லிப்பூவை கசக்கிட்டிங்கன்னா கசப்பு நாற்று அடிக்கும், புரியுதா? மல்லிப்பூவை நசங்காமல் வச்சுருக்கிற வரைக்கும் தான் அது அழகு. பெட்லெல்லாம் போட்டு ஃபஸ்ட் நைட்லாம் பண்ணிவிட்டு மறுநாள் ஏந்திங்கன்னு வச்சிங்களேன், வாயெல்லாம் கசக்கும், மூக்குலேருந்து தொண்டையெல்லாம் கசக்கும். ஏன்னா சுவாசித்தீங்கல்ல, காரி காரி துப்பி நிற்பீங்க மறுநாள். நீங்கள் சும்மா சினிமா மட்டும் பார்த்துங்கன்னா உங்களுக்கு புரியாது. உண்மையிலேயே நான் சொல்கிறது என்ன பண்ணுங்க, ஒரு 10 முழம் பூ வாங்கி இப்போ கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுங்க, கட்டிலில் போட்டு 10 மறுநாள் ஏந்து பாருங்க, தொண்டையெல்லாம் கசக்கும். வாசனையை விட கசப்பு வாசனை தான் அது மேலே அதிகம். ஆனால் அது கசங்காத வரைக்கும் எப்படி இருக்கா? வேறு மாதிரி தான். எந்த மாதிரி மனிதனாக இருந்தாலும் வேலை செஞ்சான்னா கொஞ்சம் வாசனை வரும் அவன் மேலே. அந்த வாசனை எல்லாருக்கும் பிடிக்கும். பொதுவாக ஆண் மேலே வர வாசனை பெண்களுக்கு கம்பல்சரி பிடிக்கும், கரெக்டாக. அதே மாதிரி பெண் மேலே இருந்து வர வாசனை ஆணுக்கு பிடிக்கும். பிடிக்கலன்னா ஒரு ஆணாவோ அல்லது பிடிக்கலன்னா ஒரு பொண்ணாவோ இல்லைன்னு அர்த்தம். ஒரு அல்ஃபா மேல் மேலே, ஒரு திரகாத்திரமான இயல்பான ஆண் மேலே ஒரு மாதிரியான வாசனை வரும். அவன் பக்கத்தில் போனாவே அது ஃபீல் ஆகும், வரத்தான் செய்யும், வரணும். பீஃப் சாப்பிட்டாலாம் இல்லை, பீஃபுங்க அதுக்கும் சம்மந்தமே இல்லை. இவங்க எதனா ஒன்று சொல்லி ஒன்று இந்த ஆள் பீஃபை ப்ரொமோட் பண்ணிட்டோம், இல்லைன்னா பீஃபை டீ ப்ரொமோட் பண்ணிட்டோம்னு நினச்சிக்கிறாங்க போல். சாப்பாடு உங்கள் ஒழுக்கம். நான் பீஃபு வந்து எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், அது அதனால் ஒரு மனிதன் நீங்கள் முடிவெடுக்க முடியாது. பீஃப் சாப்பிட்றதுனால ஒருத்தன் முட்டாளாக இருப்பான், அறிவாளியாக இருப்பான்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. பிடிக்குதுன்னா சாப்பிடுங்க, பிடிக்கலன்னா பண்ணாதீங்க, சாப்பிட வேணாம். அதனால் நீங்கள் ஜாதியில் ஒஸ்தியாவோ தாழ்ந்தவரோ ஆக முடியவே முடியாது. சாப்பிட்றத வச்சு எல்லாம் ஒருத்தர் புக் எழுதுறாரு, மகாராஷ்டிரான்னு நினைக்கிறேன், ஏழைகளின் உணவு அப்படின்ட்டு அந்த மொழியில். அதில் அவர் சொல்லவும் செய்கிறாரு, அவங்க உணவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அவங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னா எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்கள் உணவை அவங்க பார்த்ததே இல்லை. எங்கள் பக்கம் வாசல் கூட அவங்க வச்சு வீடு கட்ட மாட்டாங்க. நாங்கள் அதில் ஒரு கிராமத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் வாழ்ந்துன்னுக்குறோம். அதில் மான் மாத்து 2 பேர் இருக்கிறாங்க போல. அது நாங்கள் மான் சமூகத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் சில வகையான கீரையெல்லாம் சாப்பிடுவோம், அவங்களாம் அதெல்லாம் சாப்பிட்டு கூட பார்த்தது இல்லை. கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளுக்கீரைன்னு வரும். இப்போல்லாம் அது இல்லைன்னு நினைக்கிறேன். முள் இருக்கும் அந்த செடியில், சின்ன சின்னதாக இருக்கும். அந்த கீரையெல்லாம் கிள்ளி சமைப்பாங்க. எங்கள் வீட்டில் சமைச்சிக்கிறாங்க முள்ளுக்கீரைன்ட்டு. கலவு கீரைன்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் கிள்ளின்னு வருவாங்க. குதிரைக்கீரை, முள்ளுக்கீரை, அது கீரை எல்லாம் சுற்றி ஒரு முறம் எடுத்துன்னு போவாங்க. கீரையெல்லாம் கிள்ளி எடுத்துன்னு வந்து போட்டு அலசிட்டு கடைவாங்க. அது ஒரு வித்தியாசமான சுவை, நல்லாவும் இருக்கும்.
அதனால் கறி சாப்பிட்றதுனால, மீன் சாப்பிட்றதுனால, முட்டை சாப்பிட்றதுனாலாம் உங்கள் உடம்புலேருந்து வர வாசனை என்ன ஆகாது, மாறவே மாறாது. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டெலாம் உங்கள் உடம்புல வாசனையாக மாறாது. உங்கள் நேச்சர் என்னவோ அதான், அது ஒன்றும் செய்ய முடியாது. மனுஷனுக்கு இப்போல்லாம் வாசனையாக வராது, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. சாப்பிட்டு அங்கே வேர்வை வர்றது இல்லை, சும்மா கொஞ்ச நேரம் இருந்தாவே ஏசி போட்டுலாமான்னு பார்க்குறான். உட்காந்துக்கிறதுக்கு காரில் இருந்தால் கூட ஏசி போட்டு தான் உட்காந்துக்கிறான். உழைக்கிற மாதிரி யாரும் வேலைக்கு போகிற மாதிரி ஐடியாவே இல்லை. வேலை செய்யறதுக்கு யாருக்கும் தயாராக இல்லை. எதுக்குடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சீட்டு பண்டு பூச்சமாக வாழ்ந்தோமா, 10 பேர் காசை வாங்கணுமா, இல்லை அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம் ஒன்றும். அதுக்கு பேர் அந்த காலத்து சீட்டு பண்டு பிடிக்கிற மாதிரி இப்போ நிறைய வச்சுக்கிறாங்கல்ல, என்ன அது ஷேர் மார்க்கெட்டு. ஷேரில் போட்டுக்கிறேன், ஷேரில் போட்டு ஒரு ஷேரில் உட்கார்ந்து இருப்பார். அவர் மேலே எங்கே நாற்று அடிக்க போகுது, பாவம். ஏந்துனாவே பெரிய விஷயம். உழைக்கிறவங்க மேலே தான் என்ன வரான், வாசனையெல்லாம் வரும், உழைக்காதவங்க மேலாம் வராது. பீஃப்க்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.